அன்பு நேயர்களே வணக்கம். குருவாரம் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி. என்ன விசேஷம் தெரியுமா? அன்னைக்கு பகவானுடைய அவதார தினம். பகவான் ஒரு அவதாரம் எடுத்தார். சின்ன குழந்தைய ஒரு அவதாரம் எடுத்தார். அவ்வளவு அழகான குழந்தை. அதுக்கு வாமனன் அப்படின்னுட்டு பேர். வாமனன் உபேந்திரன்னுட்டு பேர். உப இந்திரன், இந்திரனுக்கு தம்பியாக பிறந்தார். யாருக்கு? காசியப மகரிஷிக்கும் அதிதிக்கும் குழந்தையாக பிறந்தார். தேவர்களுடைய குறையை தீர்க்க குழந்தையாக பிறந்தார். அப்படிப்பட்ட வாமனனுடைய ஜெயந்தி நாள் இந்த நாள். இது ரெட்ட அவதாரம். இது ஒரு சின்ன விதை இருக்குது இல்லையா? இந்த விதை தான் ஒரு மிகப்பெரிய ஆலமரமாக போகுது. ஆலமரத்தை அப்படியே கொண்டாந்து நடுறது கிடையாது. ஒரு சின்ன விதை, அந்த விதை மிகப்பெரிய விருட்சமாக மாறுகிறது. ஒரு சின்ன பாயிண்ட்டு தான் இந்த பிரபஞ்சமாக விரிகிறது. அது வேதம் அனந்தகான்னு சொல்கிற மாதிரி அப்படிப்பட்ட பெரிய மரம் தான் திருவிக்கிரம அவதாரம். ஆனால் அதை அப்படியே சுருக்கணும்னா அதனுடைய மூல வித்து வரும் இல்லையா? அந்த மூல வித்து தான் வாமன அவதாரம். இந்த கான்செப்டை இந்த வாமன அவதாரத்தில் புரிஞ்சுக்கணும். வியாபகத்தை குறிப்பது திருவிக்கிரம அவதாரம். சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத் அப்படி என்று சொல்லி எங்கெங்கும் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கக்கூடிய அந்த வியாபகத்தன்மையை திருவிக்கிர அவதாரம் குறிக்கிறது. இந்த இரண்யாட்சன் இரண்யன் ரெண்டு பேரும் சகோதரர்கள், தைத்திரியர்கள். அந்த இரண்யாட்சனை வராக அவதாரம் எடுத்து வதம் பண்ணிட்டாரு. ஹிரணியனை நரசிம்ம அவதாரம் எடுத்து வதம் பண்றாரு. அந்த இரணியனுடைய பிள்ளை தான் பிரகலாதன். அந்த பிரகலாதனுடைய பேரன்தான் இந்த மகாபலி. அந்த மகாபலிக்கும் இந்திரனுக்கும் பிரச்சனை வந்து அந்த இந்திரன் தன்னுடைய பதவியை திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக பகவான் மகாவிஷ்ணுவிடம் சென்று இறைஞ்ச, நான் பிரகலாதனுடைய பிள்ளைகள் வம்சத்திலே உள்ள யாரையும் நான் கொல்ல மாட்டேன் என்று வரம் தந்துவிட்டேன் என்பது ஒன்று. இரண்டாவது, அவனுக்கு கொல்லுவதற்கான எந்த காரணமும் இல்லை. தன்னுடைய தவ வலிமையினாலே உன்னுடைய பதவியை அவன் பெற்றிருக்கிறான். அவன் நியாயமாக பெற்ற பிறவியை நான் தானம் பெற்றுத்தான் உனக்கு தர முடியும் என்று சொல்லி இந்திரனுக்காக இன்னொருத்தவருக்காக தானம் எடுத்த அவதாரம். அப்ப ஒருவனுக்கு நன்மை கிடைப்பதற்காக நாம் யாசிக்கவும் செய்யலாம். ஆனானப்பட்ட பகவானே தன் பொருளை தானே யாசித்து இன்னொருவனுக்கு தந்தான் என்பதுதான் இந்த அவதாரத்தினுடைய விசேஷம். இந்த அவதாரத்தை பற்றி நிறைய சங்க இலக்கியங்கள்ல இருக்கு. இருநிலம் கடந்த திருமறு மார்பின் முன்னீர் வண்ணன் அப்படின்னுட்டு சங்க இலக்கியத்தில் இருக்கு. மாநிலம் சேவடியாக தூநீர் வளை நரல் பவ்வம் உடுக்கையாக நற்றிணையில பெருந்தேவனார் சொல்றார். இளங்கோவடிகள் ரொம்ப அழகா சொல்றாரு. மூவுலகும் ஈரடியால் முறை நிரம்பா வகை முடிய தாவிய சேவடி அப்படின்னுட்டு ரொம்ப அழகா அவனுடைய திருவடியை பற்றி பாடுகின்றார்.
திருவள்ளுவர் சொல்றார், மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு. சோம்பல் இல்லாத மன்னவன் இந்த உலகத்தையெல்லாம் எப்படி திருவிக்கிரமாவதாரம் பெற்றதோ அதை போல இந்த உலகத்தை எல்லாம் பெறலாம். மடினா சோம்பலுன்னு அர்த்தம். மடியிலா மன்னவனா சோம்பல் இல்லாமல் இருந்தால் ராஜா. சின்ன குறிப்பு, எவன் ஒருவன் சோம்பல் இல்லாமல் உழைக்கிறானோ அவனுக்கு எல்லாம் வசப்படும். ஒரு சின்ன செய்தியை கொடுக்கிறார். அவனுக்கு தான் உத்தமன் என்று பெயர். ஆண்டாள் பாடுகின்ற பொழுது இந்த வாமன அவதாரத்தை ஓங்கி உலகளந்த உத்தமன் என்கிறார். எதுக்காக உலகளந்தான்? யாரும் கேட்கல, எல்லாருடைய திருவடி மேலும் திருவடி வைத்தான் இல்லையா? அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு பெருமாள் கோயிலில் சடாரின்னு சாதிப்பாங்க. அந்த சடாரி என்பது சடகோபன். அந்த சடகோபன் என்பது யாருன்னு சொன்னால் எம்பெருமானுடைய திருவடியிலே இருப்பவர். அப்ப திருவடிதான் சடகோபன். அந்த திருவடியினுடைய பிரதிநிதி தான், திருவடியினுடைய பிரதிநிதி தான் இந்த சடகோபம் என்பது. அது நமக்கு பெருமாளே திருவடி வைக்கிற மாதிரி. அதனால் நமக்கு என்ன செய்யும்னா, அந்த திருவடியை, பெருமாளினுடைய திருவடியை தலைமீது வைத்து விட்டால் நம்முடைய தலையெழுத்து பாவங்களெல்லாம் மாறும். இந்த பாவங்களெல்லாம் மாறும் இல்லையா? இப்போ ஒருவர் ஒரு பிச்சைக்காரர் தான். அந்த பிச்சைக்காரர் எல்லா இடங்களிலுமே பிச்சை எடுத்தார். ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கொஞ்சம் வகுப்பறை கட்டணும் அப்படி என்று சொன்ன பொழுது தன்னுடைய பங்காக தான் பிச்சை எடுத்த அந்த பணத்தில் எடுத்து 1.5 லட்சம் அவர் அந்த பொது காரியத்துக்காக தந்தார் அப்படின்னுட்டு ஒரு சில செய்தி 2-3 நாளைக்கு முன்னாடி பத்திரிகையில் வந்தது. அப்படி என்ன அர்த்தம்? ஒரு நல்ல காரியத்தை தானம் எடுத்து கூட கொடுக்கலாம்னுட்டு அர்த்தம். பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள், யூனிவர்சிட்டிஸ் எல்லாம் அந்த காலத்தில் அப்படி கட்டியிருக்கிறாங்க. தானம் வாங்கி அதை வைத்து கட்டியிருக்கிறார்கள் பொது உபயோகத்துக்காக. இது இந்த கதையினுடைய ஒரு சமூக சிந்தனை. வெறுமனே ஆன்மீகம் மட்டும் கிடையாது, ஒரு சமூக சிந்தனையும் இதில் இருக்குது. இன்னொரு விஷயம் பாருங்க, பெரியாழ்வார் ஒரு பாசுரம் பாடுறாரு. தக்கது இது அன்று என தானம் விலக்கிய சுக்கிர கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையன் பெருமாளை சொல்றாரு. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், இந்த சுக்கிரன் இருக்கிறார் இல்லையா, சுக்கிராச்சாரியார் யாரு? அசுரர்களுக்கு குரு, அதாவது மகாபலியினுடைய குரு. மகாபலி கிட்ட 3 அடி தானம் கேட்ட உடனே வந்திருப்பது பெருமாள் உன்னுடைய செல்வங்களை எல்லாம் கவர்வதற்காக வந்திருக்கிறான், தானம் தராதேன்னு சொல்லி தடுக்கிறார். அந்த தடுத்ததாலேயே தன்னுடைய கண்ணை இழக்கிறார். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், 10 பைசா யாருக்காவது தராமல் இருந்தால் கூட பெரிய பாவம் ஒன்றும் வந்துடாது. ஆனால் எவனாவது தருகின்றவனை தடுத்தால் அது மகா பாபம். எப்படிப்பட்ட பாபம்? மகா பாபம். தராமல் இருக்கிறது கூட பாபம் கிடையாது. தருகின்றவனை, நல்ல காரியத்துக்காக தருகின்றவனை நீ தராதே என்று சொல்வதனாலே நமக்கு மிகப்பெரிய அபவாதமும் அபகீர்த்தியும் ஏற்படும். அப்படிதான் சுக்கிரனுக்கு கண்ணே போச்சு.
நீங்கள் உலகளந்தான் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடியகின்ற திருக்கோவலூர் திருவிக்கிரம சுவாமி, அந்த திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த விருட்சத்தை தான் பார்க்கலாம். அதாவது ஓங்கி உலகளந்த உத்தமன் உருவத்தை தான் பார்க்கலாம். ஆனால் திருவுண்ணாழி சுற்று பின்னாடி போயிட்டோம்னா இந்த சின்னது அழகான வாமனருடைய திருவுருவத்தை நம்ம தரிசனம் பண்ணலாம். அந்த Vamana Jayanthi அன்னைக்கு விசேஷமான பூஜைகள் எல்லாம் நடைபெறும். அப்படியே அந்த வாமனனை நினைத்து கொண்டு, அந்த திருவடி நினைத்து கொண்டு நாம் அந்த திருமுடியை தரிசனம் செய்யணும். அதான் திருமுடி முதல் திருவடி வரை இல்லையா? அப்படி தரிசனம் செய்கின்ற ஒரு முறையிலே அன்றைக்கு வாமன திருவிக்கிரம அவதாரங்களை நினைத்து கொண்டு ஒரு விளக்கேற்றி வைத்து அந்த வாமனனை நாம் மனதாலே நினைக்க வேண்டும். ஓம் வாமனாய நமகா, ஓம் திருவிக்கிரமாய நமகா என்று இந்த ரெண்டு மந்திரத்தை நம்ம மட்டும் சொல்லி அன்றைக்கு நாம் அந்த வாமனனை வணங்குகின்ற பொழுது, பெருமாளை வணங்குகின்ற பொழுது, பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு அந்த பெருமாளை வணங்குகின்ற பொழுது நம்முடைய பகை விலகும். முடிஞ்சால் எந்த இடத்துல இப்போ சீர்காழி தாடாளன் இருக்குது, காஞ்சிபுரத்தில் உலகளந்த பெருமாள் கோயில் இருக்குது, திருக்கோவிலூரில் உலகளந்த பெருமாள் கோயில் இருக்குது. இப்படிப்பட்ட கோயிலுக்கு நம்மாலே செல்லுகின்ற வசதி இருந்தால் அந்த கோயிலில் அன்றைக்கு சென்று தரிசனம் பண்ணுவது சிறப்பு.